குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய மாசி மாதம் தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையும் இந்த பதிவில் பார்த்துடலாம். முன்பு மாசி இந்த துவக்கத்தில் தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு என்ன கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் இணைவு, ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் சனி இணைவு, ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது. இந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல சூரியன் மாசி மாதம் ஒன்றாம் தேதியே உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்யாதிபதி ராசிக்கு இரண்டாம் இடமான மகர ராசியிலேருந்து ராசிக்கு மூன்றாம் இடமான கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மாசி மாதம் முழுக்க சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் இருக்க போகிறார். இரண்டாவதா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஏழு பத்துக்கு அதிபதி, தொழில் ஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி, வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம், நண்பர்களை சொல்லக்கூடிய கிரகம், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை சொல்லக்கூடிய கிரகம், அதே போல் வந்து உங்களுடைய வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய கிரகம் எல்லாமே அந்த புதன் தான். புதன் என்ன பண்ணுறாரு, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார் மாத துவக்கத்தில். மாசி ஏழாம் தேதி வரைக்கும், அதாவது பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டாம் பாவத்தில், பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இரண்டாம் பாவத்திலேருந்து மூன்றாம் பாவமான கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறார். கும்பத்தில் ஒரு பதினாறு நாட்கள் இருக்கிறார் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். கும்பத்துலேருந்து மீண்டும் பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு பயிற்சியாகி போகிறாரு. அங்கே சுகஸ்தானத்தில் புதன் பகவான் நீசம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது இந்த மாதத்தில் மட்டும் புதன் மகரத்திலிருந்து கும்பத்திற்கும் கும்பத்திலிருந்து மீனத்திற்கும் மூன்று ராசிகளை பயணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அதனால் என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்த்துருவோம். மூன்றாவதாக சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்றுக்கு அதிபதி. அவர் தான் நோய் எதிர்ப்பையும் நோயையும் கொடுக்கணும், அவர் தான் வந்து வெற்றியும் கொடுக்கணும், ஜெயத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிற கிரகம் ரெண்டாம் பாவத்தில் உட்கார்ந்துருக்கார். பொருளாதார ஸ்தானத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான், பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதி அவர் தான். அவர் போய் ரெண்டாம் பாவத்தில் உட்கார்ந்துருக்கிறாருங்கும் போது இன்னொரு பொருளாதார ஸ்தானத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயமே கூட. அதாவது தனுசு ராசிக்கு ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அதனால் என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் பாவத்தில் தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் தான் மூணாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மகரத்துலேருந்து கும்பத்துக்கு சுக்கிர பகவான் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல்.
ஸோ இந்த மூன்று கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் தான் அந்த மாதத்தில் இருக்குது. வேறு கிரகங்களுடைய பெயர்ச்சிகளோ அல்லது வக்ர நிவர்த்தி அல்லது வக்ரமாகிறது அப்படி அஸ்தமனமாகிறது இந்த மாதிரியான சூழல்களெல்லாம் பெருசாக இல்லை இந்த மாதத்தில். ஸோ இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம சொல்லிட்டு வருவோம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா இப்போ சொல்லக்கூடிய பலன் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நடக்கும். அப்போ தசாபுத்தி அந்தரங்கள் இல்லாத பட்சத்துலையும் அப்பவும் பலன்கள் நடக்கும். கொஞ்சம் முன்பின் வேறுபாடுகள் இருக்கும். அதை நீங்கள் பெருசாக உணர மாட்டீங்க, பெரிய மாற்றங்கள் அது தந்துடாது. தசாபுத்தியாக இருந்ததுன்னா நூறு சதவீத மாற்றங்களை அது கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. உணர்ற நீங்கள் உணர்ந்தால் தசாபுத்தி உங்களுக்கு அது நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் கிரகம் கொடுக்கக்கூடிய பலன் நீங்கள் உணரலை அப்படின்னா உங்களுக்கு தசாபுத்தி நடக்கலைன்னு அர்த்தம். அதாவது அந்த கிரகத்தோட தசாபுத்தி நடக்கலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அதனால் கோச்சார பலன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்தான். கோச்சார பலனையும் பார்க்கணும். இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகமாக என்னென்ன செய்ய போகுது உங்களுக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல ஒரு லக்னமோ ராசியோ ரொம்ப முக்கியமான கிரகம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதி. இந்த லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இது. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. லக்னமோ ராசியோ அந்த ராசிநாதர்கள் லக்னநாதர்கள் பலமாயிட்டா எதை வேணாலும் தாண்டி வந்துடலாம். ஸோ அப்படி ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு இந்த மாதம். குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை, பாக்கிய பார்வையை உங்கள் ராசியவே பார்க்குறாரு. அதாவது உங்கள் ராசி அதிபதி ராசியை பார்க்குறாரு, லக்னாதிபதி லக்னத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது எவ்வளவு சங்கடங்கள், சலிப்புகள், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்தையும் சமாளித்து வந்துடுவீங்க. எல்லாத்தையும் உடைச்சிட்டு முன்னேறக்கூடிய ஒரு பேர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை பெறக்கூடிய ஒரு சூழலில் அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் போய் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் உங்கள் ராசியாதிபதி லக்னாதிபதி பலம், இது முதல் வெற்றி தனசுக்கு. அதான் சொல்லிப்பேன், அனைத்தையும் சுபமாக்கும் குரு பகவான் அப்படின்றதான் டைட்டிலே போட்டிருக்கேன். ஸோ அப்படி ஒரு வேலையை செய்யும். இன்னும் குரு என்னென்னவெல்லாம் செய்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வருவோம். ரைட், ஃபர்ஸ்ட் வந்து சூரியனுடைய பெயர்ச்சி பார்க்கலாம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி, ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப தைரியமாக துணிவோட, ரொம்ப தைரியமாக துணிவோட எந்த ஒரு காரியத்தையும் அணுகக்கூடிய ஒரு சூழலை கொடுத்துருவார். படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா படிக்கும், விளையாட்டுலேயும் ஆர்வம் இருக்கும், படிப்புலேயும் ஆர்வம் இருக்கும். சில நபர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிச்சிருங்க. அதாவது ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இந்த இடமாற்றங்கள் வரலாம். அதாவது ப்ரொமோஷனோட சேர்ந்துன இடமாற்றம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல்களாக இருக்குது. இடமாற்றம் உங்களுக்கு மிக முக்கியமான வளர்ச்சியை தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க, தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ ஏதோ ஒரு வகையில் பண்ண போகிறீங்கன்னா அந்த மாற்றம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அருகில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்குண்டான ஒரு சூழலை இந்த மாதம் ஏற்படுத்தி தரும். அந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும்.
உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உறவுகளையும் குழந்தை பேறு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தந்தை வழி இதுவரைக்கும் சரியாக பராமரிக்க முடியாமல் இருந்து வந்த காலி நிலங்கள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பத்திரப்பதிவு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்குண்டான ஒரு சூழல். இது வரைக்கும் கொஞ்சம் தொந்தரவுகள் இருந்தாலும் இப்போ நம்ம அதை அணுகும்போது அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைத்து அந்த பத்திரப்பதிவு அப்படிங்கிறது பூர்ணமாக நல்லபடியாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறோம். தந்தை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. தந்தை மகனுக்கும் உண்டான உறவு நிலையில் சிறு கலக்கம் வருவதற்கோ, சிறு பிரச்சனைகள் வருவதற்கோ, சின்ன பிரிவினை வருவதற்கோ இந்த மாதம் ஒரு காரணகர்த்தாவாக மாறுகிறது. இப்போ சூரியன் மூன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால தந்தை மகனுக்கு உண்டான உறவு நிலை மட்டும் கொஞ்சம் சிறப்பாக இருக்காது அப்படிங்கிறது சொல்லலாம். இப்போ தந்தையை விட மாமனார் ஸ்ட்ராங் ஆயிடுவார் அப்படிங்கிறது, இல்லை தந்தையும் மாமனாரும் ஒன்று சேர்ந்துக்குவாங்க, நம்மளை கழட்டி விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மன அமைப்புகள் கூட இருக்குது இந்த இந்த டைமில். தந்தையின் மூலமாக வருமானம் உண்டான அவர் சொல்படி கேட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றமும் வருமானமும் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். தந்தைக்கு உடல் தொந்தரவுகள், கைகால் மூட்டு வலி எடுக்கிறது, பாத எரிச்சல் வர்றது, கண்களில் பிரச்சனை வர்றது, முதுகெலும்பு வலிக்கிறது, ஸோ இந்த மாதிரியான சூழல்கள் தந்தைக்கு வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. படிக்கிற குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக படிச்சு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் டவுன்கிரேட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். நாலாம் அதிபதி ஐந்தில் உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதெல்லாம் சமாளிச்சு சமாளிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. ஏதோ இருக்க வரைக்கும் இருக்குது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம், போவோம், பிடிப்போம் அப்படிங்கிற சின்ன சின்ன சமாளிப்புகள் இருந்துட்டு இருந்தது. ஆனால் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால அனைத்துமே உங்களுக்கு சுபமாக மாறிட்டு இருக்கு. இருந்தாலும் உடல் ஏதோ ஒரு தொந்தரவு இருக்கோ, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏதோ ஒன்று வந்துட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஓட்டம் உங்கள் மனசுக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. வண்டி வாகனம் வீடு சம்மந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். புதுசாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வண்டி வாகனத்தில் சேஞ்சஸ் எல்லாம் பண்ணுறது, இல்லை வீடை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு வேலைகளும் இந்த மாதம் செய்யாமல் கொஞ்சம் அப்படியே ஆறப்போடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயமா இருக்குது. என்ன காரணம், அதுக்குண்டான தூண்டுதல், அதுக்குண்டான எண்ணங்கள் உங்கள் மனசுக்குள்ளே இருந்தாலும் அதை இந்த காலகட்டம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இறை அனுகிரகம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஏன்னா சூரியன் சனியை சனியை தொட போகிறார், சனியை தட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய சூரியனுடைய பாதையில் அடுத்து ராகுவை தான் தொட போகிறார். அப்படிங்கும்போது ஒன்பதாம் அதிபதி பாவகிரகங்களை தொடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால உங்களுக்கு இறை அனுகிரகம் அப்படிங்கிறது சற்று கம்மியாகவே இருக்குது. எப்போ சித்திரை மாதம் வைகாசி மாதத்துக்கு மேலே உங்களுக்கு உண்டான அந்த புது மாற்றங்கள், புது முயற்சிகள் எல்லாமே செய்யறதுக்கு உண்டான வேலைகளை செய்யலாம். வைகாசி அப்படிங்கிறது ரிஷபத்தில் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு சூழல். அது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமா இருந்தாலும் உங்களுக்கு காரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு கொஞ்சம் புதுமையான எந்த விஷயங்களும் செய்யாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததான் இந்த சூரிய பகவான் மூன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால சில நேரங்களில் எல்லா விஷயமும் என்னால் தான் முடியும், நான் மட்டும்தான் பண்ணுவேன், என்னை விட்டு அந்த வேலையை செய்யறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு மிதப்பும் ஒரு ஈகோவும் வந்துடும். இருக்கிறதே கும்ப வீடு சூரியன், அந்த ஈகோவை கொடுக்கக்கூடிய வீடே கும்பம் தான். ஸோ அங்கே போய் சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரியான ஒரு கற்பனையை கொடுத்துரும். என்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற ஒரு கலைகணத்தை கொடுத்துரும். ஸோ அதில் கவனமாக இருங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய புதுசு புதுசான விஷயங்களை கற்றுக்க வேண்டிய ஒரு சூழல், அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் வந்து நிறைய புதுசு புதுசாக உருவாக்குவீங்க. ஒரு சிங்கராக இருக்கீங்கன்னா நல்ல ஒரு ராகம் பிடிச்சு பாடக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது ஒரு கவிதை எழுதக்கூடிய நபர்களாக இருக்கீங்கன்னா நல்ல கவிதைகள் இந்த காலகட்டம் அந்த உங்களுடைய படைக்கும் ஆற்றல் வந்து அனைவரும் பார்த்து மெச்சக்கூடிய அளவுக்கு, அனைவரும் பார்த்து பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய படைப்பாற்றல் அப்படிங்கிறது அதிகமாயிடும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அப்படிங்கிறத சொல்லுது. ரொம்ப நல்லா இருக்கும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அதே போல் வந்து பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க, கோடிங் போடுறவங்க, இந்த இந்த நபர்களுக்கு எல்லாமே நல்ல வளர்ச்சி உண்டு. தனுசு ராசியாக இருந்து இந்த அமைப்புகள் இருந்தால் நல்லாயிருக்கும். அதே போல் ஏலச்சீட்டு, ஃபண்டு, ஃபினான்ஸ் பண்ணுறது இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஓ ஓகே சூப்பராக இருக்கும். சிறுசாக புதுசாக ஏதோ ஒரு தொழிலெல்லாம் ஆரம்பிக்கலாங்கிற அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இந்த காலகட்டம் வந்துட்டு போகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை சூரியன் உங்களுக்கு தந்துட்டு இருக்கார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும். இது எல்லாமே சாத்தியப்படக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார், குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இது எல்லாத்தையும் சாத்தியப்படுத்துறதுக்கு உண்டான வேலையை செய்யக்கூடிய விஷயமா இருக்கு. ரெண்டாவதா புதன் பகவான். புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பாதகாதிபதிங்க. ஏழு பத்துக்கு அதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருக்கார். முதல் ஏழு நாட்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக, நண்பர்களின் மூலமாக, தொழிலின் மூலமாக எதிர்பாராத வருமானங்கள் வருவதற்குண்டான எல்லா விதமான சூழல்களையும் இது சொல்கிறது. பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை இது சொல்கிறது. தொழில் ரீதியாக இருந்து வந்த சிரமங்கள் எல்லாமே குறையும் ரெண்டாம் பாவத்தில் புதன் இருக்க வரைக்கும். ஏன்னா பத்துல கேது இருக்குது. தொழிலில் என்ன நடந்தாலும் தொழிலில் ஒரு திருப்தியே கிடைக்காதுங்க. இப்போ தலைக்கு போத்துனா காலுக்கு பத்தாது, காலுக்கு போத்துனா தலைக்கு பத்தாது. இந்த மாதிரியான ஒரு சூழல்களில் தான் தொழில் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருந்தும் அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கணும் அப்படின்னா மாசி ஏழாம் தேதி வரைக்கும். அதற்கப்புறம் மாசி ஏழுலேருந்து மாசி இருபத்தி நாலு வரைக்கும், அதாவது பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் பகவான் இருக்கார். ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த காலகட்டம் கணவன் மனைவியிடையே தேவையில்லாத கருத்து மோதல்களும் சந்தேகங்களும் பிரச்சனைகளும் சங்கடங்களும் சலிப்புகளும் வருவதற்குண்டான ஒரு சூழல்களை இது சொல்கிறது. ஒரு சூழல்களை இது சொல்கிறது. ரொம்ப ரொம்ப நிதானமாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா மூணாவது நபரினுடைய குறுக்கீட்டின் காரணமாக உங்களுக்குள் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அந்யோன்யம் குறைவதை உங்களால் உணர முடியும். இப்போ பிரச்சனை எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட குறுக்கீடு இருக்கிறது தான் பிரச்சனை. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கரெக்டாக அனலைஸ் பண்ணி ரெண்டு பேரும் செல்ஃபாக முடிவெடுத்து உங்களுக்குள்ள மட்டும் பேசிட்டு போனீங்கன்னாவே இந்த மாதம் தொண்ணூறு சதவீதம் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு முயற்சிகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு பதினாறு நாட்கள் அது சம்மந்தமான டாக்குமெண்ட் விஷயங்களோ, அது சம்மந்தமான மீடியேட்டிங் பண்ணக்கூடிய நபர்களை பிடிச்சி வெளி வெளியில் போகிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் கொஞ்சம் மந்தத்தன்மை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். ஒம் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தொழிலில் கவனம், கணவன் மனைவியிடையே கருத்து மோதல் வரும், அதுலேயும் கவனம். அதுக்கப்புறம் மாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே அந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு போகிறாரு. ஏழு கூடிய ஒரு நான்காம் இடத்துல, பத்து கூடிய ஒரு நான்காம் இடத்துல, நாலாம் இடத்துல புதன் நீசமாகுது. கூடவே அங்கே ராகுவும் இருக்கிறதுனால இங்கே எரி எதிர்பாராத வாகன விபத்துகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நிதானமாக ரொம்ப ஜாக்கிரதையாக வாகனத்தை இயக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது காட்டுது அப்படிங்கிறத சொல்லுது. சில நபர்களுக்கு உடல் தொந்தரவுகளும் காது மூக்கு இஎன்டி ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனைகளும் வருவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. சில பேர்த்துக்கு வந்து நெஞ்செரிச்சல், பூச்சிக்கடி, பூச்சிக்கடியெல்லாம் வந்து உடம்புல அப்படி தத்த தத்த வீங்கிக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான இரிட்டேஷனான ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததாக சுக்கிர பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்றுக்கு அதிபதி ரெண்டாம் பாவத்தில் மாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அதாவது ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அங்கே தான் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாட்கள். இவர் என்ன செய்ய போகிறார்? ரெண்டாம் பாவத்திலேருந்து நல்ல பொருளாதாரத்தை கொடுக்க போகிறார். பொருளாதார தடைகள் ஏதாவது இருந்துன்னா அதை நீக்கிறதுக்கு உண்டான வழிவகைகளை செய்து கொடுக்க போகிறார். ஆனால் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் வராமல் போகாது. அதற்கு காரணம் ஒரு பெண்ணாகத்தான் இருக்கும். பெண்ணின் மூலமாக தேவையற்ற எதிர்ப்புகள் குடும்பத்திற்குள் வருவதற்குண்டான சூழல்களை இது சொல்கிறது.
வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும், காம்ப்ளிமெண்ட் ஏதாவது கொடுப்பாங்க. அதே போல் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுனால அதுக்கு தனியாக ஒரு ஏடடாக ஒரு கிஃப்ட் வவுச்சர் மாதிரியோ ஏதோ ஒரு காம்ப்ளிமெண்ட்ஸ், பரிசு தொகைகள் இந்த மாதிரி ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் நல்லாயிருக்கும். குடும்பத்துக்குள்ளே மட்டும் பர்சனல் லைஃப்பில் மட்டும் கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசி கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். பதினொன்றாம் அதிபதி ரெண்டில் மூத்த சகோதரம், சித்தப்பா, பாலிய நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு உண்டான உதவிகள் கிடைக்கும். இந்த காலகட்டம் நண்பர்களை கொஞ்சம் வீட்டுக்கு வெளியவே வைக்கிறது நல்லது. திருமணம் ஆகிட்டா, திருமணம் ஆகலை அப்படின்னா பிரச்சனை இல்லை, திருமணம் ஆகிட்டா வீட்டுக்கு வெளியே நண்பர்களை வச்சு வாசலோடு அனுப்பிவிட்டா போதுமானது இந்த மாதம். இது கணவன் மனைவி உறவை பிறர் தவறாக சொல்றதுக்கு உண்டான சூழல் வந்துடும். உங்களுக்குள்ள எந்த கசப்பும் இருந்தாலும் இல்லைனாலும் வெளியில் பார்க்குறவங்களுக்கு அது தவறாக போயிடும். தவறான சித்தரிப்புகளுக்கு நீங்கள் ஆளாக நேரிடும். அந்த விஷயத்தில் கவனமாயிருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, போதுமானது. மற்றபடி பேச்சு அப்படிங்கிறது அப்படியே அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படியே நம்ம பேசுனா பின்னாடி இருக்கிறவங்கள வசீ வசீகரமாக வந்துடணும். முதல்ல எதிர்ப்பை காட்டினாலும் பின்னாடி நீங்கள் சொல்கிறது சரிதான் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான அமைப்புகளில் உங்களுடைய பேச்சு இருக்கும். அனைவரையும் ஈர்க்கும் வண்ணம் உங்களுடைய பேச்சு இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். இன்னும் சிறப்பாக சொல்ல போனோம்னா சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை தந்து விட்டு செல்லும். சில நபர்களுக்கு கண் சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படும், ஒற்றை தலைவலி வர்றது, கன்னத்தில் கரும்புள்ளிகள், பிம்பிள்ஸ் எல்லாம் வரக்கூடிய ஒரு சூழலாகவும் இது காட்டுது. ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அது தடை தாமதங்கள் வந்து நீங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. அடுத்ததாக செவ்வாய். இந்த லக்னத்திற்கு இந்த ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி செவ்வாய். அவர் ரெண்டாம் இடத்து கூட தொடர்பு வர்றார். இதற்கு முன்பு நீங்கள் செய்த நல்ல கர்மாவின் காரணமாக உங்களுக்கு நீங்கள் நம்ப முடியாத மாதிரியான ஒரு பொருளாதார முன்னேற்றம், ஒரு தனவரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த செவ்வாய் செய்கிறார். முதல் ஏழு நாட்களுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. எப்படி செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ரெண்டாம் பாவத்தில் இருந்ததுன்னா ஆக்ரோஷமா, ஸ்ட்ராங்கா, கான்ஃபிடென்ட்டாக பேசுவாங்களே, எப்படி வசீகரமாக பேசுவாங்க அப்படின்னு சொன்னோம்னா சுக்கிரன் கூட இருக்கிறார். முதல்ல முதல்ல நீங்கள் பேசக்கூடிய பேச்சுனால சில கான்ட்ரவர்சி வந்தாலும் பின்பு உங்களுக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் ஏற்பட்டு நீங்கள் சொல்லக்கூடிய பேச்சை கேட்குற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ள, யாருக்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்களோ அவங்க கேட்குற மாதிரியான அமைப்புக்குள்ளே நீங்கள் அவங்கள கொண்டு வந்துடுவீங்க. ஸோ இந்த சூழலும் உண்டு. பேச்சில் முதல்ல ஒரு சூடு பறக்க பேசினாலும் பின்னாடி எல்லாரும் உங்களை உங்களுடைய கருத்துக்களை ஏற்கும் வண்ணம் உங்களுடைய பேச்சு மாறிவிடும் அப்படிங்கிறது சொல்லுது. இது வந்து மாசி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும். மாசி இருபத்தி நாலுக்கு மேலே பேச்சை கம்மி கம்மி பண்ணிக்கிங்க. ஏன்னா அப்போ நீங்கள் எவ்வளவு அந்யூன்யமாக வசீகரமாக பேசணும் அப்படின்னு நினச்சாலும் முடியாது. டக்குன்னு சூடான வார்த்தைகள் தான் உங்கள் வாயிலேருந்து வெளியே வரும். அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. இப்போ செவ்வாய் கண்டிப்பாக நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை பெற்று தருவார். குழந்தைகளுக்கு வேலை வாங்கி தரக்கூடிய ஒரு அமைப்புகள் அந்த செவ்வாய் வந்து உச்சம் பெற்று உட்காரக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. குழந்தைகளுடைய தொழில் வளர்ச்சிகளும் நல்லபடியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்துட்டோம். நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வரலாம். ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. மாத துவக்கத்திலையும் இந்த வழிபாடு செய்துட்டு வரலாம். மேலும் தனுர் ராசி தனுர் லக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.